Hi friends, welcome to Bhai Veedu kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்னென்னா,
புளிச்சக்காய் சிக்கன் குழம்பு.
வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது தாங்க அந்த புளிச்சக்காய். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி டிஷ் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதை கூட சேர்க்கணும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடலாம். கட் பண்ணி வச்சுருக்க இந்த புளிச்சக்காயை இப்போ இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, சேர்த்தா குழம்பு தண்ணி ஆட்டம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். அப்போ தான் இந்த சிக்கனும் புளிச்சக்காயும் நல்லா வெந்திருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி இப்போ வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா காயும் வெந்திருக்கு, சிக்கனும் வெந்திருக்கு, குழம்பும் நல்லா திக்காக இருக்குது. இந்த மாதிரி தான் குழம்பு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வச்சா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதில் கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். புளிச்சக்காய் சிக்கன் குழம்பு ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.